இந்த ஏழு தாவரங்களும் நம்ம காட்டில் இருக்கக்கூடிய மூலிகை செடிகள், அங்கே வாழக்கூடிய உயிரினங்கள், ஏன் பூச்சிகளை கூட அழிச்சுக்கிட்டு இருக்குது. நம்ம பாரம்பரியமாக இருக்கக்கூடிய மூலிகைகள் இன்னொரு தாவரத்தை அழித்து வளராது, ஒன்றோடு ஒன்று நட்பு பாராட்டி வளரும். ஆனால் இந்த அயல் தாவரங்கள், களைகள் வந்து நம்மளுடைய கிட்டத்தட்ட பதினெட்டு லட்சம் ஏக்கர் காடுகளை ஆக்கிரமித்து அழிச்சுக்கிட்டு இருக்குது. பூச்செடி மாதிரி இருக்கிற இந்த செடி லேண்டன் கேமரான்னு தமிழில் உன்னி செடின்னு அழைக்கப்படுது. கிட்டத்தட்ட இமாச்சல பிரதேசத்தில் மட்டும் மூணு லட்சம் ஏக்கர் பரப்பளவை ஆக்கிரமித்து அழிச்சுக்கிட்டு இருக்குது. இந்த செடினால எண்ணற்ற மூலிகை செடிகள் படர முடியாமல் வளர முடியாமல் தவிச்சுக்கிட்டு இருக்கு. நம்ம ரெண்டாவதாக பார்க்க போகிற செடி வந்து சின்ன வெள்ளைப்பூ, மூக்குத்தி செடின்னு இங்கே சொல்லுவாங்க, பார்த்தியம்னு சொல்லிட்டு ஆங்கிலத்தில் சொல்கிறாங்க. இந்த செடி இந்தியா முழுக்க இருபது லட்சம் ஏக்கர் நிலத்தை காடுகளை ஆக்கிரமித்து வளர்ந்துட்டு இருக்கு. இது மனிதர்களுக்கு மூச்சு திணறலையும் மிருகங்களுக்கு அலர்ஜியும் ஏற்படுத்தக்கூடியதாக விஞ்ஞானிகள் கூறுறாங்க. இதுவும் பிற செடிகளையும் பிற உயிரினங்களையும் அழித்து வளர்ந்துக்கிட்டு இருக்குது. இந்த களைச்செடிக்கு வந்து வித்தியாசமான ஒரு பேரும் இருக்குது. மலையாளத்தில் வந்து இது கம்யூனிஸ்ட் பாச்சான்னு சொல்லி அழைக்கிறாங்க இந்த களைச்செடிகளை. அங்கே இருக்கக்கூடிய ஒரு சில தாவரவியல் அறிஞர்கள், ஊர் மக்கள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த செடியை வந்து நாங்கள் மருந்துக்காகவும் பயன்படுத்துகிறோன்றாங்க. ஆனால் இது மிக வேகமாக அந்நிய தாவரம் தான். இது வேகமாக வளர்ந்து பிற செடிகள் வளர விடாமல் தடுத்து பெரும் புதர்களாக மாறிடுது. மிக்ரானியா மைக்ரந்தான்னு சொல்லக்கூடிய இந்த களைச்செடி வந்து வடகிழக்கு இந்தியாவில் தேயிலை தோட்டங்களையும் ரப்பர் தோட்டங்களையும் மிக ஆக்கிரமித்து மிக வேகமாக வளர்ந்துக்கிட்டு இருக்கு. இந்த செடினால எண்ணற்ற பாதிப்புகள் உண்டாகிறதா வனத்துறை ஆர்வலர்கள் அந்த பகுதியில் பெரும் குறிப்பிடுறாங்க. இந்த செடியும் வந்து குறிப்பாக விவசாயிகளுக்கு, கால்நடை மேய்ச்சல் மனிதர்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். நெய்வேலி காட்டாமணக்குன்னு சொல்கிறாங்க. இந்த செடி வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஏரி குளங்களில் ப விழுந்துச்சுன்னா போதும் மொத்த இதையுமே ஆக்கிரமிச்சிடுது. வயல்களாக இருந்தாலும் சரி, புறம்போக்கு நிலங்களாக இருந்தாலும் சரி. அது மட்டும் இல்லாமல் இந்த செடியை சாப்பிடக்கூடிய விலங்குகளுக்கு நஞ்சு உண்டு இறக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் அதிகம். இந்த களைச்செடி வந்து தமிழ்நாட்டில் எல்லாருக்குமே, ஏன் இந்தியா முழுவதுமே எல்லாருக்கும் பரிச்சயமானது தான் சீமை கருவேல மரம். ராமநாதபுரம் மாவட்டத்தை எடுத்துக்கிட்டால் இங்கே பெரும் வருவாய் கொடுக்கக்கூடிய ஒரு செடியாகவே மாறிடுச்சு. ஆனால் இது மித்த தாவரங்களை அழித்து மிக வேகமாக வேறு எந்த தாவரத்தையும் வளர விடாமல் தன்னிச்சையாக தான் மட்டும்தான் இருக்கணுன்றதுல மிக வேகமாக வளரக்கூடிய செடி. இதனாலேயும் எண்ணற்ற பாதிப்புகள் சூழலுக்கு இருக்க தான் செய்யுது. இந்த தாவரத்தை வந்து களை செடின்னு சொல்கிறதா களை மரன்றது சொல்கிறதானே தெரியல. இந்த இதை சொன்னால் கூட நிறைய பேர் ஏற்றுக்க கூட மாட்டாங்க. இவ்வளோ அழகாக மலர்கள் பூக்கக்கூடிய இந்த தாவரத்தை வந்து நீங்கள் இதை வந்து களைச்செடி, இது ஆக்கிரமிப்புன்னு எப்படி சொல்கிறீங்கன்னு. ஆனால் இதை வந்து பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய பட்டியலில் தான் வச்சுருக்காங்க. இந்தியாவில் கடைசி இடத்துல இருக்குது, ஏழாவது இடத்துல. கூடிய வயநாடு, கேரளா, வெஸ்டர்ன் காட்ஸ் போன்ற பகுதிகளில் இந்த களைச்செடி முல்லை கொன்றை, மஞ்சள் கொன்றைன்றாங்க, நிறைய இடங்கள்ல இதை சொல்கிறாங்க, வெவ்வேறு பேர்களில் அழைக்கப்படுது. இந்த மரம் வந்து அங்கே இருக்கக்கூடிய மான்களுக்கு, யானைகளுக்கு, குரங்குகளுக்கு தரக்கூடிய உணவுகளை கூட தடுத்துடுதுன்னு சொ சொல்லப்படுது. அதோட வாழ்விடங்களே சிதைக்குதுன்னு சொல்கிறாங்க.
இங்கே மக்களுக்கு இருக்கக்கூடிய பெரும் பிரச்சனை என்னென்னா, பொது நீரோட்டத்தில் எது கலைச்செடி, எது மலர் செடி, எது நமக்கு பயன் தரக்கூடிய தாவரங்கள், இன்ன பிற உயிரினங்களுக்கு பயன் கொடு தரக்கூடிய தாவரங்கள் என்னென்னன்றதே தெரியாமல் போயிடுச்சு. ஏன்னா நிற கவர்ச்சினால் ஒரு அழகாக மலர் பூத்துதுன்னா அது நல்ல செடி, அது பாரம்பரிய செடி, அழகுன்ற எண்ணோட்டம் எல்லா மனிதர்களுக்கும் இருக்குது. அழகாக இருக்கக்கூடிய கலைச்செடிகளை தவிர்த்து நம்ம மண்ணின் செடிகள் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு முடிஞ்ச வரைக்கும் அதை பரப்புவோம், பகிர்வோம். ஐயா நம்மாழ்வார் கூறியது போல இயற்கையை காப்பது நமது கடமை அல்ல, அது எதிர்காலத்தின் கட்டாயம்.